எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மகிழ்ந்த ஆட்சியம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரை, மதியம் மூணே கால் மணி முதல் நாலே கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். யோகம் சாத்தியம். கரணம் வணிசை கரணம். சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய தெய்வ குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குலதெய்வத்துக்கு வந்து அமாவாசை தூரம் போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. போன ஜென்மம் இந்த ஜென்மத்தில் செஞ்ச எல்லா பாவவினைகளும் வந்து போகும். பௌர்ணமி அன்னைக்கு போன போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் வந்து பெருகும். ஓகேங்களா? இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க நீங்கள் பிறந்த திதியோட அதிதேவதையை பிடிச்சி வழிபாடு பண்ணாமல் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். குலதெய்வம் ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில இருந்தே அந்த திசையை நோக்கி வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசியில் பிறந்திருந்தீங்கன்னா பார்வதி அம்மன் வழிபாடு, தேய்பிறையாக இருந்தால் சனி பகவான். வளர்பிறைங்கிறது வந்து சுக்லபட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ தேய்பிறைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வங்கள் இதுதான். இதே துவாதசி, வளர்பிறை என்றால் விஷ்ணு வழிபாடு, தேய்பிறை என்றால் சுக்கிரன் வழிபாடு.
ஸோ இந்த வழிபாடுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தேவதையோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பன்னெண்டு ராசிக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண் வந்து சொல்ல போகிறோம். அந்த அதிர்ஷ்ட எண் வந்து நீங்கள் வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு மார்க்கர் மட்டும் வாங்கி எழுதிட்டு வாங்க. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி ஏழு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் வந்து முப்பத்தி மூணு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ஒன்பது, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் பதினாலு, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி இரண்டு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.